அளவிலா கருணையும் இணையிலா கிருபை உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார்கள் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனின் அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ரமலான் மாதத்தில் நாம் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஒருமுறை இரண்டு பேர் பேசி கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவர் சொன்னார், உங்களுடைய நோன்பு முடிந்துவிட்டது, நீங்கள் வேறு நோன்பை நோற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார். அப்பொழுது தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் தண்ணீர் குடிக்கவில்லை, உணவு அருந்தவில்லை, எப்படி நோன்பு முறிந்து விட்டது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, நீங்கள் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசிவிட்டீர்கள் என்று சொன்னார். குரான் சொல்கிறது, இறந்த சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் உண்பீர்களா என்று கேட்கிறது குரான். காரணம், புறம் பேசுவது அந்த அளவு வெறுக்கத்தக்க செயல், இறைவனுக்கு பிடிக்காத செயல் என்பதை சொல்கிறது. ஆகவே ஒருவர் பசித்திருப்பது தாகத்திருப்பது இறைவனுக்கு அவ்வாறு செய்வதனால் இறைவனுடைய கஜானா ஒன்றும் நிரம்ப போவதில்லை இல்லையா? நம்மெல்லாம் பசியோடு இந்த ஒரு மாதம் இருக்கிறதுனால இறைவனுக்கு ஏதாவது கஜானா நிரம்ப போகிறதா? இல்லை. ஆனால் யார் இது போன்ற பயிற்சிகளை முறையாக எடுக்கவில்லையோ அவருடைய நோன்பை பற்றியும் அவருடைய தாகத்தை பற்றியும் இறைவனுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்று நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நோன்பு இந்த பயிற்சி அடுத்த வர 11 மாதங்களுக்காக நாம் எடுக்கின்ற ஒரு பயிற்சி. ஆர்மியில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் பயிற்சி எடுத்துகிட்டு அது வரக்கூடிய நாட்களில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா? அது போன்ற ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். ஆகவே யாரை பற்றியோ புறம் பேசவோ அல்லது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடவோ கூடாது. இந்த மாதத்தில் பொறுமையின் மாதம் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்கினியவர்களே, ஒரு 4 புத்தகங்கள் குழந்தைகளுக்காக நான் இன்றைக்கு ரமலான் ஆக்டிவிட்டி என்ற அந்த புக்கை வந்து நீங்கள் அந்த பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சஃபினா நசீர் என்று சொல்லக்கூடிய மான்செஸ்டர் யூகேல இருக்க ஒரு டீச்சர் வந்து இந்த புக்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது குழந்தைகளுக்கு மிகவும் அற்புதமான ஒரு புத்தகம். இதனுடைய பிடிஎஃப் காப்பியை வந்து உங்கள் யாருக்கு தேவையோ நான் வந்து அந்த குரூப்லேயும் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
இதை வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து ஈவந்தோ எனக்கே தெரியாத பல விஷயங்கள் அதில் இருக்குது. நமக்கே வந்து அந்த விஷயங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிறது கூட தெரியாது. அவ்வளோ விஷயங்கள் அவ்வளோ அற்புதமாக அந்த புத்தகத்தை 4 புத்தகத்தை அவர்கள் வடிவமைத்துள்ளார்கள். குழந்தைகளுக்கு அழகாக வந்து பொறுமையாக வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த புத்தகங்கள், இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கலாம், அல்லது கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது வந்து உங்கள்கிட்ட PDF editor இருந்ததுன்னா அதன் மூலமாகவே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கலரிங் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். ஆகிய ரொம்ப அருமையான இந்த 4 புத்தகங்களை தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த சிலபஸை ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. மிக எளிமையாக எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் மிக எளிமையாக அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய எபிலிட்டியை வந்து கிரியேட்டிவ் எபிலிட்டி என்று சொல்கிறோமே, சுயமாக சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையெல்லாம் தூண்டக்கூடிய வகையில் இந்த புத்தகங்கள் 4 புத்தகங்களும் அமைந்திருக்கின்றன. ஆகவே இந்த புத்தகங்களை தயவு கூர்ந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பசில்ஸ் இருக்குது. இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம லுஹரில் நம்ம வந்து காலை உணவில் என்ன எடுப்போம், நபிகளார் எந்த உணவுகளை எடுத்தார், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து அதில் வந்து இருக்குது. அப்புறம் நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் ரமலானில் அப்படிங்கிற அதை குறித்து வந்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்குது. சேரிட்டியை பற்றி வந்து இருக்குது, அன்பு செலுத்துவதை பற்றி இருக்குது. ஆகவே இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து இந்த 4 புத்தகத்திலும் இருக்குது. ஆகவே இந்த 4 புத்தகங்களையும் நீங்கள் பொறுமையாக நீங்கள் ஃபஸ்ட்டு படிங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அது அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆகவே இந்த அருமையான புத்தகங்களை நீங்கள் வாசித்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். 2 சம்பவங்களை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒன்று இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம், இன்னொரு ஒரு சம்பவம் காசாவில். அதை ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு போட்டு காண்பிக்கிறேன். டெல்லியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், சமீபத்தில் இந்த மாதத்திலே நடந்த சம்பவம் என்னன்னா, வஹீல் ஹசன் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய வீட்டை இடித்து தரைமட்டமாக்கியது டெல்லி அரசாங்கம். கடந்த 2023 நவம்பர் மாதம் உத்தரகாண்டில் இடிந்து விழுந்த சுரங்கப்பாதையில் 17 நாட்களாக சிக்கி தவித்த 41 தொழிலாளர்களை மீட்கும் பணியில் அரசாங்கம் போராடி தோற்று நம்பிக்கை இழந்த நிலையில் இந்த வஹீல் ஹசன் என்ற அந்த நபர் அங்கே செல்கிறார். அவருடைய தலைமையில் 12 பேர் களத்தில் இறங்குகிறார்கள். 12 பேர் களத்தில் வந்து இறங்குறாங்க. எரிதுளை என்கின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 12 மீட்டர் துளையிட்டு 41 பேரையும் 14 நாட்களுக்கு பிறகு அவர் எந்த சேதமும் இல்லாமல் அந்த மக்களை மீட்டெடுக்கிறார்.
இந்த வெற்றியை ஜாதி மத பேத இனம் இல்லாமல் உலகமே கொண்டாடியது. இந்த 41 பேரை மீட்ட பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு ஹசன்பாய் அவர்கள் பேட்டி அளிக்கிறார்கள். எங்கள் அணியில் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இரு மதத்தினரும் இருந்தனர். இந்த 41 பேரையும் காப்பாற்ற நாங்கள் கடுமையாக உழைத்தோம். யாரும் இதனை தனியாக செய்துவிட முடியாது. நான் அனைவருக்கும் சொல்லும் செய்தி என்னவென்றால், நாம் அனைவரும் ஜாதி மத பேதம் பார்க்காமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். வெறுப்பு எனும் விஷத்தை பரப்பக்கூடாது. எங்களுடைய டீம் 100% உழைப்பை இந்த நாட்டுக்கு கொடுத்துள்ளது. தயவு செய்து என்னுடைய இந்த செய்தியை அனைவருக்கும் தெரிவிக்கவும். அந்த வகீல் ஹசன் வீட்டை தான் வடகிழக்கு பகுதியின் கசிரிகாஸ் பகுதியில் உள்ள ஸ்ரீராம் காலனியில் உள்ள டெல்லி மேம்பாட்டு ஆணையம் DDA என்று சொல்லக்கூடிய டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி புல்டோசர் வைத்து இடித்தனர். 28/2/2024 DDA அதிகாரிகளால் வீட்டை இடிக்க வந்தனர். அவரும் அவரது மனைவியும் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லை, பிள்ளைகள் மட்டுமே இருந்தனர். விஷயம் கேள்விப்பட்டு வீட்டை இடிக்க வேண்டாம் என்று சொல்லியும் அவர்கள் இந்த வீட்டை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டார்கள். அந்த பகுதியில் எனது வீடு மட்டுமே குறிவைத்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதே லைனில் வேறு வீடுகளும் உள்ளன. இது ஒரு காலனி. DDA இடம் என்று DDA உடைய இடம் என்று சொல்லி இந்த பகுதியில் எனது வீடு மட்டும் இடிக்கப்பட்டது. 1957 இந்த இடம் பதிவு செய்யப்பட்டது. நாங்கள் 2012 முதல் இங்கு வசித்து வருகிறோம். 3 மைனர் குழந்தைகளை வைத்துள்ள ஹசன் சுரங்கத்தில் சிக்கிக்கொண்டவர்களை மீட்டபோது நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிக்கவில்லை. வேலையை செம்பனே செய்தோம். அதற்கு நாங்கள் எந்த பணமும் கேட்கவில்லை. இப்பொழுது நான் சொல்வது, எனது வீடு, எனக்கு வீடு இருந்தது. நான் எனது குடும்பத்தோடு குடியிருந்தேன். இப்பொழுது நாங்கள் குடியிருந்த வீட்டை இடித்து விட்டார்கள். குழந்தைகளோடு நாங்கள் எங்கே செல்வது? எங்களால் வாடகை செலுத்த முடியாது. உடனடியாக வாடகைக்கு ஒரு இடத்தை கூட கண்டுபிடிக்க முடியாது. அரசாங்கமே நம்பிக்கை இழந்துவிட்ட நிலையில் 41 பேரை காப்பாற்றி எனக்கு இந்த நிலைமை. இந்த நாட்டில் முஸ்லீம்கள் ஏதேனும் நல்லது செய்து அதன் மூலம் இந்து மக்களிடம் நற்பெயர் வாங்கிவிட்டால் இந்த வகுப்புவாதிகளுக்கு தூக்கம் வராது. உடனே பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படித்தான் இவர்கள் அடிமை சங்கிகளை வைத்து தங்களுடைய ஆத்திரத்தையும் வயிற்றெரிச்சலையும் தீர்த்து கொள்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அவருடைய வீடு இடிக்கப்பட்ட போது அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்குறீங்க.
இது அவரும் அவருடைய மனைவி இவருக்கு நேஷ்னல் ஹீரோ என்று பேர் கொடுத்தாங்க. அந்த 41 பேரை சிக்கியவர்களை காப்பாற்றிய போது அரசாங்கம் அவரை நேஷ்னல் ஹீரோ என்று மீடியாவில் வந்து காமிச்சாங்க.
आज मेरी आंखों में फिर आंसू है, उन्होंने मुझे घर के बाहर बैठा दिया तोड़ ताड़ के।
அவருடைய வீடு தான் இடிக்கப்பட்டுள்ளது.
आज मेरी आंखों में फिर आंसू है, लेकिन उन्होंने मुझे घर के बाहर बैठा दिया, मेरा नाम वकील हसन है ना सर, मुसलमान हूँ मैं, टारगेट किया गया मुझे, क्लियरली मैं बता रहा हूँ आपसे।
என்னுடைய வீடு இடிக்கப்பட்டு என்னை தெருவில் இவர்கள் உட்கார வைத்து விட்டார்கள். காரணம் என்னுடைய பெயர் வக்கீல் ஹசன், நான் ஒரு முஸ்லீம் என்று அவர் சொல்கிறார். இது திட்டமிட்டு என்னுடைய வீட்டை மட்டும் டார்கெட் செய்து அவர்கள் குறியீடாக பயன்படுத்தி இதனை இடித்துள்ளார்கள். 3 மாதங்களுக்கு முன்னால் என்னை நேஷனல் ஹீரோவாக சொன்னார்கள்.
वो ऐसी जगह थी कि हम वहां से जिंदा आना मुमकिन नहीं था, लेकिन अल्लाह का हाथ हमारे सर पे था, अल्लाह को हमसे काम लेना था।
41 பேர் சுரங்கத்தில் மாட்டிய போது அவர்களை எடுக்கும் பணியில் நான் என்னுடைய வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் அவர்களை காப்பாற்றினேன்.
जिस दिन उनका हमने पहली दफे उनकी शक्ल देखी थी, क्योंकि अगर वहां पर उन 41 लोग मर जाते तो
பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியும் என்னை பாராட்டினார்.
हम वहां से जिंदा आना मुमकिन नहीं था, लेकिन अल्लाह का हाथ हमारे सर पे था, अल्लाह को हमसे काम लेना था।
देश का बहुत ही और देशों की नजर बहुत किरकिरी होती।
இறைவனுடைய கரங்களால் தான் நான் அந்த 41 பேரை காப்பாற்றினேன். இறைவனுடைய கரங்கள் என்னுடைய தலையில் இருந்தன என்று அவர் சொல்கிறார்.
मैंने बच्चों से जब फ़ोन पे बात की तो मेरे बच्चे चीख रहे थे और रो रहे थे। उन्होंने कहा अम्मी जी डीडीए वाले आ गए और बिल्कुल भी नहीं मान रहे और दरवाज़ा तोड़ने लग रहे हैं।
அந்த 41 தொழிலாளர்களை காப்பாற்றிய போது அவர்களுடைய முகங்களை பார்த்தபோது நான் அவர்களுடைய முகங்களில் மரண பயத்தை பார்த்தேன்.
बच्चों को तो वो बच्चों ने गेट नहीं खोला, बच्चे गेट से अड़ रहे तो उन्होंने कुदाली खांती ये सब लेकर उन्होंने दरवाज़ा इस तरह से तोड़ा है। पुलिस वालों ने इतनी बदतमीजी की है मेरे बच्चों के साथ में। लेडीज़ पुलिस ने मेरी बेटी को पीटा और जेंट्स पुलिस ने मेरे बेटे को पीट के बाहर तक कुत्ते की तरह घसीटते हुए लेके गए। अम्मी जी डीडीए वाले आ गए और बिल्कुल भी नहीं मान रहे।
என்னுடைய குழந்தைகள் அழுது என்னிடம் போனிலே சொன்னபோது அவர்கள் கதறி அழுதார்கள்.
बच्चों ने गेट नहीं खोला, बच्चे
டிடிஏ என்ற டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி வீட்டை இடிக்கிறார்கள் என்று அவர்கள் கதறினார்கள்.
मेरे इसके पास पेपर है, पानी का बिल भी है, बिजली का बिल भी है, सब कुछ है।
मेरे बच्चों के साथ में लेडीज पुलिस ने मेरी बेटी को पीटा और जेंट्स पुलिस ने मेरे बेटे को पीट के बाहर तक कुत्ते की तरह घसीटते हुए लेके गए।
मैं इसमें 12 साल से 11-12 साल से आराम से रह रहा था, लेकिन हमसे पता नहीं इस देश का होने के लिए क्या सबूत चाहिए सरकार को।
லேடி போலீஸ் என்னுடைய மகள்களை மிக கேவலமாக நடத்தினார்கள். ஆண் போலீஸ் என்னுடைய மகனை ஒரு விலங்கை, ஒரு நாயை இழுத்து வெளியே விடுவது போல அவர்கள் இழுத்து விட்டார்கள் என்று அவங்க தாயார் சொல்கிறாங்க.
मेरे इसके पास पेपर है, पानी का बिल भी है, बिजली का बिल भी है, सब कुछ है।
என்கிட்ட எல்லா பேப்பர்ஸும் இருக்குது.
मैं इसमें 12 साल से 11-12 साल से आराम से रह रहा था, लेकिन हमसे पता नहीं इस देश का होने के लिए क्या सबूत चाहिए सरकार को।
எலக்ட்ரிசிட்டி பில், சொத்து வரி உட்பட எல்லாமே என்கிட்ட இருக்குது.
நாங்கள் முஸ்லீமாக இருப்பதற்கு அவர்கள் எங்களிடம் என்ன சாட்சி கேட்கிறார்கள்? நாங்கள் ஒவ்வொரு தினமும் நாங்கள் முஸ்லீம்கள் தான் என்பதை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டுமா என்று அவர் கேட்கிறார்கள். ஆகவே இதற்கான தீர்வுகள் தான் என்ன என்று திருமறையிலே வந்து பார்க்கின்ற போது நபிகளார் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ் உரையிலே வந்து சொன்னார்கள். அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், இந்த மக்காவை பார்த்து சொன்னார்கள், இந்த மக்கா எப்படி புனிதமானதோ அதுபோல ஒவ்வொரு மனிதருடைய உயிர், உடைமை, கண்ணியம் மிக முக்கியமானது என்று சொன்னார்கள். லைஃப், ஹானர் அண்ட் ப்ராப்பர்ட்டி என்று சொன்னார்கள். ஆகவே ஒவ்வொரு மனிதருடைய உயிர், உடைமை, கண்ணியம் புனிதமானது, அவற்றை நீங்கள் மதிக்க வேண்டும் என்று அந்த மக்களிடம் கேட்டார்கள். ஆகவே திருக்குரான் ஒளியில் இதற்கான விடையை தேடும்போது இறைவன் சொல்கிறான், அத்தியாயம் 3 வசனம் 178 நிராகரிப்பவர்கள் அவர்களுக்கு இவ்வுலகில் உடனுக்குடன் தண்டனை வழங்காமல் நாம் தாமதப்படுத்துவதெல்லாம் தங்களுக்கு நன்மை என்பதாக திண்ணமாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு அவ்வாறு நாம் தாமதப்படுத்துவதெல்லாம் பாவத்தை அவர்கள் அதிகமாக்கிக் கொள்வதற்காகத்தான் என்று இறைவன் சொல்கின்றான். இன்னொரு அத்தியாயம் 27:4 இறைவன் சொல்கிறான், நிச்சயமாக மறுமையை கொண்டு நம்பிக்கை கொள்ளாதவர்கள் அவர்களுடைய தீய செயல்களை அவர்களுக்கு நாம் அலங்காரமாக்கி வைத்தோம், எனவே அவர்கள் அந்த செயல்களில் தட்டழிந்து திரிகின்றனர் என்று சொல்கின்றான். வசனம் அத்தியாயம் 27 வசனம் 5 அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்களுக்கு இம்மையிலும் கெட்ட வேதனை இருக்கிறது, இன்னும் அவர்கள் மறுமையில் அவர்கள்தான் பெரும் நஷ்டவாளிகள் என்று இறைவன் கூறுகிறான். ஆகவே இதற்கான முழுமையான தீர்வு மறுமை என்ற ஒரு நாளில் தான் கிடைக்கும். ஏனென்றால் ஒரு வலியவன் என்ன செய்கிறான், தன்னை விட வீக்காக இருக்கிறவனை போட்டு அடிக்கிறான். ஆனால் அந்த வீக்காக இருக்கிறவன் திருப்பி அவனால் அடிக்க முடியல, அவனால் எதுவுமே செய்ய முடியலன்னா அவன் என்ன செய்வான், அவன் அப்படியே மடிந்து போகிறான். அப்பொழுது அதற்கான தீர்வு எங்கே கிடைக்கும்னா அதுக்கான ஒரு நாள் இருக்கணும். அந்த நாள் தான் மறுமை நாள். அந்த மறுமை நாளில் இறைவன் அதற்கான தீர்ப்பை கொடுப்பான். 10 லட்சம் பேரை வந்து ஜார்ஜ் புஷ் கொலை பண்ணார். இஸ்ரேலில் வந்து சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, அல் ஜசீரா வந்து ஒரு 13,000 பேர் கொண்ட ஒரு லிஸ்ட்டை வந்து தன்னுடைய தொலைக்காட்சி சேனலில் வந்து போடுது. 13,000 பேர் கொண்ட லிஸ்ட்டு. என்னது இது 13,000 பேர் அப்படின்னு சொல்லி கேட்டால், 13,000 பேரை இந்த இஸ்ரேலியர்கள் கொன்றார்கள். யார்? குழந்தைகள். 13,000 குழந்தைகளை கொண்ட லிஸ்ட்டை வந்து அங்கே போடுறான். அடுத்த ஒரு லிஸ்ட்டு 7,000 பேர் கொண்ட ஒரு லிஸ்ட்டு. 7,000 பேர் கொண்ட லிஸ்ட்டு யார் என்றால் பெண்கள்.
கிட்டத்தட்ட சதவீதம் சொல்கிறார்கள், இந்த பெண்களுடைய குழந்தைகளுடைய சதவீதம் சொல்ல 42% குழந்தைகளையும் பெண்களையும் இவர்கள் கொன்று குவித்துள்ளார்கள். அப்போ இதுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும், எப்படி நீதி கிடைக்கும்? இந்த மக்களால் ஒன்றும் செய்ய இந்த பூ உலகில் அவர்களுக்கான நியாயம் கிடைக்காது. அதற்கான பௌதீக விதிகள் இந்த உலகத்தில் இல்லை. அப்பொழுது அதற்கான நியாய தீர்ப்பு நாள் எங்கே இருக்கிறது? மறுமையில் இருக்கிறது. அந்த ஒரு நாளைக்கு 10 லட்சம் பேரை சாவடித்தவனுக்கு இந்த உலகத்தில் என்ன தண்டனை கொடுக்க முடியும்? ஒரே ஒரு தூக்கு தண்டனை தான். ஒரே ஒரு கொலை செஞ்சவனுக்கும் அதே ஒரு தூக்கு தண்டனை. ஆகவே எப்படி நியாயம் அங்கே தீர்க்க? நியாயமே இல்லையே அங்கே. இந்த உலகத்தில் நியாயமாக நம்மளால் செயல்பட முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பௌதிக விதிகள் உள்ளன. ஆனால் மறுமையில் இறைவன் சொல்கின்றான், அவர்கள் எத்தனை பேருக்கு துன்பம் கொடுத்தார்களோ அத்தனை நாட்களுக்கு அவர்களுக்கு துன்பம் கொடுக்கப்படும். அவருடைய தோள்கள் கருகப்படும், மீண்டும் பொது தோல் கொடுக்கப்படும், மீண்டும் வேதனை அளிக்கப்படும், மீண்டும் அவருடைய தோள்கள் கருகப்படும், மீண்டும் அவர்களுக்கு புது தோல் இப்படி அவர்களுக்கு வேதனை நடந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறான். ஆகவே இதற்கான தீர்வு மறுமை, மறுமை, மறுமை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.